இந்த மாதத்தில் யாரையெல்லாம் இந்த நோன்புடைய காலங்களில் யாரையெல்லாம் வெற்றியாளர்களாக, தொழுகையாளிகளாக, ஈமான் கொண்டவர்களாக, ஈமான் உறுதியானவர்களாக, துஆக்கள் எல்லாம் கபுலாக்கப்பட்டவர்களாக, முத்தகீன்கள் மூமின்கள் அவர்கள் கூட்டத்தில் சேர்க்க நாடி இருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடியா அல்லாஹ். நல்லவர்களுடன் சகவாசத்துடன் வாழ கிருபை செய்யா அல்லாஹ். தீயவர்களை விட்டு விலகி வாழ அருள் புரியா அல்லாஹ். உலகத்தில் ஏற்படக்கூடிய பித்னாக்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். பித்னாக்கள் இல்லாத வாழ்க்கையை கொடியா அல்லாஹ். சுன்னத்தின் அடிப்படையில் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். பருளை நிறைவேற்றி, வாஜிபுகளை நிறைவேற்றி, நபில் சுன்னத்துக்களை பேணி, ஹலால் ஹராமை பேணி, மக்ரூஹ்களை தவிர்த்து வாழக்கூடிய வாழ்க்கையை எங்கள் அனைவருக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாருக்கும் கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், கணக்கு பார்த்து ஜக்காத்து கொடுக்கக்கூடிய பாக்கியமுள்ள ரிசுக்கை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ரிசுக்கில் பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். நீ தந்திருக்கிற செல்வங்களில் உன் பாதுகாப்பை கொடு யா அல்லாஹ். நீ தந்திருக்கிற மக்கள் செல்வங்களில் பாதுகாப்பை கொடு யா அல்லாஹ். உடல் செல்வங்களில் உன்னுடைய பாதுகாப்பை கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் குடும்பத்திலும் எங்களுடைய ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு கடமைகளிலும் உன் பாதுகாப்பை தந்து அதை சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனையா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டு உன் இரக்கத்தை கொண்டு அடுத்தவர்கள் மேல் இரக்கப்படக்கூடிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தந்திருக்கிற ரிசுக்கில் இருந்து கணக்கில்லாமல் சதக்காவை அள்ளி கொடுக்க அருள் புரியா அல்லாஹ். ஹதியாக்களை கொடுத்து மகிழ அருள் புரியா அல்லாஹ். அதற்கு தகுந்த ரிசுக்கை கொடுத்து உதவியா அல்லாஹ். நாங்கள் கொடுப்பவர்களாகவும் வாங்குபவர்களாகவும் இருக்கிறோம் யா அல்லாஹ். வாங்குவதில் பரக்கத்தை கொடு, கொடுப்பதிலும் பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். அதை ஹலாலாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். ஒரு ஹராம் கூட கலந்து விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். வட்டி என்ற கொடுமையில் இருந்து அனைவரையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஹலாலான வருவாயை விசாலமாக்கி கொடு யா அல்லாஹ். எந்த தொழிலில் பரக்கத்து இருக்குமோ அந்த தொழிலை எங்கள் ஆண் மக்களுக்கு கொடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அந்த தொழிலில் முன்னேற்றத்தை கொடு யா அல்லாஹ். குடும்பங்களை ரப்பே ரஹ்மானே ஆணின் பக்கம் ஒப்படைத்திருக்கிறாயா அல்லாஹ். அந்த ஆண்களுக்கு ஆபியத்தை கொடுத்து ரப்பே ரஹ்மானே அவர்கள் சம்பாத்தியத்தில் மனைவி மக்களை, தாய் தந்தையை, உடன்பிறப்புகளை, உற்றார் உறவினர்களை, முழு உம்மத்துகளை இன்ற பேரமானே பாதுகாக்கக்கூடிய வல்லமையுள்ள ஆபியத்தான ஹலாலான ரிசுக்கை கொடுறப்பே இரக்கமுள்ளவனையா அல்லாஹ். ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுப்பவர்களுக்கு மென்மேலும் பெருக்கு முதலை கொடுத்து விடியா அல்லாஹ். சதக்காவை வாரி வழங்கக்கூடியவர்களுக்கு மென்மேலும் ரிசுக்கின் பரக்கத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு.